ஓ, எத்தனை மணி வந்தேன்டா ஃபோனை பார்த்து கொண்டே இருக்கிறது. சரி, தலைவரை கடிப்போம். Hello, good morning. ஞாயிற்றுக்கிழமை வேலையும் இல்லை, என்ன செய்கிறீங்க? என்ன மகன் செய்கிற, என்ன செய்கிற? என்ன நான் இங்கே இதில் கோயில் அடியில் குந்தி இருக்கிறேன். இதில் விசிறா இருக்கு மகன். என்ன வீடு வாசல்ல வேலையை வெட்டி இருந்தாலும் பரவாயில்லை, வெட்டியா இருக்கிறதோ தெரியும் தானே, வெறுப்பா கிடக்குது. என்ன செய்வோம்னா நீங்கள் தானே சொல்லணும். நீங்கள் எழும்பி வாங்கோ, வந்து என்ன செய்யறது? என்ன மகன் தெரியும் தானே, இப்படி ஆற்றுல அடிக்குது, வானிலை சரியா இருக்குது, முகிலோட்டம் ஓடுது, அங்கே நீங்கள் பட்டங்க கிட்டங்க காட்டி ஏற்றினாலும் ஏறும் தானே. சரி சரி, என்ன வய வயசு என்னப்பா? எத்தனை வயசு? உங்க எழுபது எண்பது வயசுகளையும் பட்டம் ஏற்றுதான். நீங்கள் என்னப்பா இந்த என்ன பெரிய வயசு? கதைக்கிறவன் ஆயிரம் ஆயிரம் சொல்லுவான். சரி நீங்கள் வாங்குவோம், நான் கட்டி ஏற்றுவோம். சரி, நான் இதில் கோயிலில் அந்த படிக்கல்ல இருக்கிறேன், போகிறது அந்த படிக்கல்ல இருக்கிறேன், வாங்குவேன். சரியா வா. ம்.
இந்த வயசுல பட்டத்தை ஏத்துவோம்ன்றான். என்ன கோதாரியார போறியா பாப்போமா. ம். எங்க போய் மட்டையை வெட்டி யார் கண்டு என்னத்தை கதைக்கிறாங்களோ தெரியல. ம். இருந்தாலும் இப்ப போய் பட்டமேத்த பாக்குறது என்னத்தை சொல்ல போகுது, இது தேவையோ? சரி, இந்தியான் பொழுத போக்காட்டுவோம். என்ன
ஹலோ,
இந்த கத்தியோட வந்துட்டேன்.
சரி வாங்க, பட்டம் ஏத்துறேன்னு முடிவு செஞ்சாச்சு தானே, அங்கே நிக்க பார்த்துக்கிட்டு செய்வோம்.
இப்பதான் நித்திரையாளும் இருந்த படிக்கலாம் வேற இல்லாது வா.
என்ன எழுபது எண்பது வயசுல என்ன தெரியுது கிழவன் எல்லாம்? நீங்க இப்போ இந்த வயசுல முப்பது வயசுல இப்படி சொன்னா என்ன ஆகுது?
நீ சொல்லுவ சொல்லுவ வா. நீ உனக்கு என்ன, நீ நேரத்துக்கு நேரம் சாப்பிட்டு படுத்து கிடப்ப. நான் அப்படி.
சரி ப்ரோ, இதுவெல்லாம் விடுங்கோ,
ஆ எங்க போய் பட்டம் தடியல் வெட்ட வேணும், மட்டையல் வெட்ட வேணும்.
அதுகள் செய்யலாம், கேஸ் இல்லை.
ஆ
இப்போ மூன்று வடல மாட்டேன், மூங்கில் வந்து இப்போ வெட்டினா காயாது.
ஆ
படல மட்டியே வெட்டுவோம், முண்டை வெட்டுவோம்.
ஆ ம்
எனக்கு ஒரு இந்தல ஒரு பதினஞ்சு அப்படி கட்டுவோம்.
பதினஞ்சு கட்டி அப்புறம் பதினஞ்சு மில்லியில
அதுக்கெல்லாம் திட்டம் இருக்கு, கிட்ட வெட்டுவோம். அதை பேருந்து பார்க்கலாம். சரிதானே?
ஆ
பெஞ்சில் இருக்கு. நீங்க என்ன சொல்றது?
உங்க ஒதுக்குள்ள நடக்கிற யாருக்கா சொல்றீங்க? அப்ப நீ பல்ல காட்டிட்டு போயிருவ.
ம்
யார் கிளிப்பு பண்றது?
என்ன வகை நீங்க வயசுக்கு மூத்த நீ இளவிழாத்தா பார்த்துருக்கீங்க. இது ஒரு சின்ன பிரச்சனை, முடிச்சு விடப்பா. அப்பா தானே அஞ்சு அப்பா அடிச்சிருங்க.
ஆட்டின் வீட்டுல களவெடுத்தா தெரியும், அது பிடிபட்டா தான் சிக்கல்.
ம்
இங்கே களவெடுத்தா என்ன நடக்கும்?
ம்
ஆட்டோமேட்டிக்கா காணையிலேண்டா முதலாவது சந்தேகம் இங்கெல்லாம் வரும். நாங்க பட்டம் ஏத்தலேண்டா வராது தெரியும். பட்டம் ஏத்துறபடியா அது இந்த காலத்துல கமஞ்சில காணையிலேண்டா பட்டம் ஏத்துறவன் தான்.
அது ஊருக்கே சந்தேகம் வரும். ஏன்னா அப்படி அப்படித்தானவங்களை தான் நாங்க இருக்கிறோம். என்ன செய்ய, அதை விடுங்க.
அந்த வேலையில் சரி வராது. வேணும்னா இந்த முந்தியான் மாதிரி இந்த திருவம்பாவுக்கு போய் அறக்குற மாதிரி எங்க அறக்கலாம். அதுக்கு நான் பெற மாட்டேன். உனக்கு வேணா பார்த்து சொல்லலாம், நீ போய் அறு, அது பிரச்சனை.
சொல்றது கேளுங்க.
ஆ
நீங்களாச்சும் பரவாயில்ல, குடி வெட்டா அங்கே ஓடக்கூடிய ஆள்.
ம் நீ ஓட மாட்டே.
நான் புடி வெட்டாலாம் ஓடுற கிடையில ரெண்டு சண்டை சண்டை அந்த என்னை வந்து பிடிச்சிடுவாங்க. ஒன்றும் தேவையில்லை. அதுகளெல்லாம் பெரிய ரிஸ்க். அப்பா இப்போ மூன்று வடலி வெட்டுவோம், சரிதானே?
உங்க உங்க வடலியை வெட்டுவோம், வெட்டி போட்டு ஏதோ ஏற்றுவோம்.
ஓ
உனக்கு யாரும் சின்ன படிகள் உங்க தம்பின்ற வயசு படிகள் வந்தாங்கன்னா சிரிக்கிற மாதிரி இல்லாம ஏத்திட்டோம்னா சரி.
அது நான் அது வடிவா செய்யலாம்.
ம்
பிஞ்சில தானே தண்ணி ஒரு சின்னது
குஞ்சிலாய்க்கும் கறக்க போய் விண் போடாம ஏத்தினாலும் பிரச்சனை இல்லை. இப்ப இப்ப அப்பர் சொன்னவர் தேங்காய் நூற்றி எண்பது ரூபா உடனே தேங்காய் கூட.
விண்
நான் சொன்னேன் இந்த முக்கியமான வேலையை அனுக்கிறேன். இப்ப கோயிலடிக்கு வந்தாருன்னா முக்கியமான வேலை முக்கியமான வேலைன்னு கிளிப்பு விழும். தெரியும்.
இங்க மகன் என்னதான் இருந்தா விண் போடாம ஏத்தினா அது என்ன தெரியும் இருக்கு. இந்த ஃபிளைட் போய்க்க கீழால போய்க்க சத்தம் இல்லாம போனா இப்படி அது ஒரு ஊமை படம் மாதிரி.
ஆ
இப்ப இப்ப சிவப்பு கலர்ல வந்து ஏத்தி விட்டா பதினஞ்சுக்கு நிக்கண்டா இந்த ரேஞ்சுக்கு நிக்கணும்.
ஆ ஆ எந்த ரேஞ்சுக்கு?
கண்மட்ட ரேஞ்சு கிட்டத்தட்ட எத்தனை தொண்ணூறு நூ நூற்றி ஐம்பது சிச்ச பாயில விடுங்க குத்துமா.
ஆ ஆ ம்
இப்ப இந்த பாயில நின்றா விண் போட்டா தான் போய் போய் சின்ன அப்படியே ஆ
என்ன அப்படியோ?
அப்படியே நிக்கும். ரெண்டா தான் ரெண்டு படியே பார்ப்பாங்க. அண்ணா பட்டம் ஏத்தி இருக்கிறாங்க போலன்னாக்கா நாங்களை கொண்டு ஏத்தி விட்டா தான் எங்களை வருவாங்க சொல்லுவாங்கன்னு. இல்லாட்டி அவங்க வருவாங்க.
ம்
வார ரெண்டு சின்ன பிடிகளை பிடிச்சி ஓ இங்க
எங்கட டீம்ல போட்டு அப்புறம் தேவப்பன் வந்து வெயிலுக்கு நின்று காய்ச்சல் வருது, அது வருது, இது வருது என்று பேச.
அதை அதே அவைய நாங்க நைஸா சின்ன பிள்ளைய கூப்பிட்டு மட்டையல் வெட்டி அந்த நைஸா இது இந்த இதுகளுக்கு நைஸா உள்ள விட்டு விட்டா அவங்க வெட்டி கொண்டு வராங்க.
ஆ
நாங்க நைஸா ஏத்தி கொண்டு ஓடி வந்தாங்க. நம்ம மூணு சைக்கிள்ல
இப்போ உங்க போய் எங்க வெட்டுறோம்? இந்த காணியும் பிரிச்சு வித்து போட்டாங்க.
யாரு கட்டி வித்தவ என்ன கேட்கலையே.
காணி கரடிக்க வருவாங்க. முந்தைய ஒரு தண்டை காணி இப்ப பிரிச்சு வித்தாச்சு. ஒவ்வொரு தரம் நிக்கிறாங்க.
இங்க அந்த அதுக்கு அங்க அந்த அந்த தொங்கல்ல இருக்குமாப்பா, வெட்டலாம் வாங்க.
எந்த தொங்கல்ல?
அந்த தொங்கல்ல இருக்கு, வாங்க நான் காட்டுறேன்.
சரி வா பாப்போம். என்ன வெட்டுற பிரச்சனை இல்லை, அங்கே என் பேச்சு கீச்சு வேண்டாம இருந்தா சரி, வேற ஒன்றும் இல்லை.
என்ன மகன் பேச்சு வேண்டெல்லாம் சின்ன பிரச்சனை, எவ்வளோத்த வேண்டியாச்சு.
மாடு கட்டி இருக்காங்க அவள்கிட்ட வேற உங்களுக்கு. இந்த மாட்டுக்களவு போன அப்புறம் துணிவா கட்டுறாங்கல்ல.
என்ன செய்யறது என்ன எங்கடா எல்லாம் இருக்குங்க, ரிஸ்க் எடுத்து சும்மா எல்லாம் தெரியும் தானே. அப்படி
வெயில பார்க்கவே ஏதோ பெரிய கரைச்சல் ஆகுறாங்க.
தானே இப்பதானே பத்து மணி வெயில் சும்மா லேசா இருக்குது வாங்குது.
பன்னெண்டு வெயில் மணி வெயில் அப்படி இருக்கு.
அதானப்பா இங்க உள்ள பொடியே கருத்து போடுவேன்.
மூவேசி இந்த கடுங்காக்கா மூவேசி நீ அதுக்கெல்லாம் வெள்ளப்படியோ
உண்மையா தர போட புரிஞ்சு இந்த கை இருக்கு இங்க எப்பவே வேற இங்க இந்த ஒரு நிமிஷம் எவ்வளவு வித்தியாசம் உண்டு.
நல்ல வித்தியாசம் தான் உண்டு.
வெள்ளப்படியே அம்மா சொன்னா அப்பதான் பிறகே நல்ல வெள்ளையா என்ன இந்த பட்டம் ஏத்துறது வந்து சின்ன வயசுல ஊறணும், ரத்தத்துல ஊறணும், கிளை மாதிரி போட்டுது
ஆ சரி, இந்த உம்மா அந்த போன முறை நீ செய்த குழப்படி சொன்னா இந்த மூதேசியை நான் பெத்தெடுக்கையில வெள்ளை வேக்காளுக்கு இருந்து எடுத்தது கையாங்கட்டி ரெண்டு வருஷமா பிள்ளை இல்லை. அப்ப என்ன ரெண்டு வெள்ளை வேக்காளுக்கு வந்த பிள்ளை எடுத்தேன்னு சொன்னவா. எங்கேடா இந்த பக்கம் முதல்ல கட்டி கிடக்கு, அந்த பக்கம் எல்லாம் பிரிச்சு பிரிச்சு கிடக்கு. ஒரு இடம் வடலி மட்டையே காணையில
இருக்கு.
எங்க இனி இப்ப வடலி மட்டைக்கே நாங்கள் ஒரு தேடுதல் வெட்டி இல்லை போடணும் போல.
ஆஹ் அது இருக்கும். இப்ப உங்களுக்கு தேடினா இப்ப எடுக்கலாம். பார்க்க இருக்குது ரெண்டு அந்த சைட் போய் வாங்க. அந்த அதுக்கு அங்க அந்த அதுக்கு கொஞ்சம் கிடக்கு வேண்டிய போய் பார்ப்போம்.
அங்காலையெல்லாம் தோட்டம் செய்யறாங்கடா. இப்ப எங்க இதுக்குள்ள எல்லாம் வீடு வந்துட்டு.
இப்போ என்ன கேட்கறது இல்லை, ஒரு கேட்டுக்களி இல்லாமல் ஒரு வேலையை பார்க்குறாங்க. ஏன் இப்ப
சரி வா பார்ப்போம். உங்களை போய் பார்க்கறதெல்லாம் பிரியோசனம் இல்லை போட. ஏன் சொல்லுவா அங்காலையும் எல்லாம் பிரிச்சு பிரிச்சு கட்டி கிடக்கொள்ளியே ஒன்றும் பத்தையா கிடக்குற மாதிரி தெரியல. பனை நிக்கிற மாதிரி இல்லை, தென்னதான் நிக்குது.
உண்மையாக தடவை உண்மையாக தடவை நான் அந்த பட்டம் உங்களை கூப்பிட வந்தேன்.
ஆ ம்
அப்போ ஒரு இண்டஸ்ட்ரி இருந்துச்சு. இந்த மட்டையை தேடுற வேட்டையிலே எனக்கே கொட்டா இப்ப பசிக்குது.
ம் நீ தான் என்ன கோல் பண்ணி கூப்பிடுற நீ? நான் ஞாயிற்றுக்கிழமை வடிவா படத்தை நித்திரைய கொள்ளுவேன்னு படத்துக்கு இருந்தேன்.
சரி சரி அதில் வச்சுட்டு கழிப்பேன். இப்போ என்ன வடலை மட்டை வெட்டிட்டு கமோஞ்சில கதையில் வந்து படுக்கேன்.
ம்
சரி என்ன கமோஞ்சில காயாது, அதில் எடுப்பு ஒரு வந்து
எனக்கு இப்பவே எல்லாம் கிடக்கு. ஒரு வீல் சேரை வச்சு என்ன தள்ளி கொண்டு போய் நீ மடலி வட்டியை விட்ட.
எத்தனை வயசு?
எனக்கே இல்லை இருபத்தி ஒன்பது.
இருபத்தொன்பது இல்லை முப்பது. உலகில் இங்கே இனி வந்து உங்களோட பர்த்டே இருக்குல்ல, அதுக்கெல்லாம் பெரிய பெரிய கேக் வெட்டுவேன். நான் வந்து உங்களோட அடுத்த பர்த்டேக்கு பெரிய கேக் அடிப்பேன், உங்களோட ஆளளவு செய்வேன்.
வேண்டாம்பா, பர்த்டே வேண்டாம். உங்களை காய்ச்சா மன வருத்தம்.
சரி இப்ப ஓகே, வடலை மட்டும் வெட்டுவோம், வெட்டி போட்டு போய் கட்டுவோம். அங்க அதுல இருக்கு வாங்க.
முந்தியடா இந்த ஏழு எடுத்த கொஞ்ச நாள்ல யோசிக்கிறது என்ன, இப்ப இந்த ஒரு முப்பது இருபத்தெட்டு வயசுக்காரரை பார்த்து யோசிக்கிறேன். நாங்க சின்ன படிகள் அவங்கள பார்த்து பெரிய ஆக்கள் யோசிக்கிறது.
ம்
எங்களுக்கு வயசு குறைவு, அந்த வயசு கூடணும் என்று யோசிக்கிறது.
ஆ ஆ
இருபத்தெட்டு இருபத்தொன்பது மட்டும் தெரியல, முப்பது ஆயினா அப்புறம் நீ முப்பத்தொரு வயசு அப்படின்னு சொல்றத நினைச்சா கொஞ்சம் மனக்கவலையாத்தான் கிடக்கு.
ஆ அது என்ன சொல்லுவேன் பழமொழி, காவோல குருத்தோல சிரிக்குமே.
ம் ம் டேய், நீ என்ன சம்பந்தம் இல்லாம கேட்கிற? காவல உள்ள இருந்தா நான் என் அப்புறம் பார்த்து கேட்கிற கதை. நீ இப்பவே என்ன அறுபது வயசு?
நீங்க இங்க இப்ப உங்களுக்கு வந்து நீங்க வந்து இப்ப பத்து பதினஞ்சு வயசுல நீங்க நினைச்சிருப்பீங்க பையன் ஆகணுமாண்டு, அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்கண்டு.
ஓ ஓ
இப்ப உங்களுக்கு முப்பது வயசு ஆகிற பார்த்தா நீங்க இதை நீங்கள்
முப்பது வயசை பார்த்தா மனக்கவலையா இல்லடா?
உங்களுக்கு அப்படிதான் இருக்குமா, ஒன்றும் செய்யல. அது
அப்ப உண்ட கதையை பார்த்தா நீ இப்படி இருபதுலயே இருந்துருவேன்ற மாதிரி இல்லை உண்ட கதை.
நான் அது இருபதுலயே இருப்பேன் முப்பதுல இரு, அது எனக்கு தெரியல. ஒரு போற போக்க பார்த்தா எத்தனை வருஷம் இருப்ப மட்டும் தெரியல. அதை விடுங்கோ.
இப்ப அதெல்லாம் போட்டு இந்த கண்ணு கட்டின தூரத்துக்கு பேர் இந்த இஞ்சாலையும் இவங்கள் வேலியை பிரிச்சு தண்டு வச்சிருக்காங்க.
ஆஹ்
ஒரு இடம் வடலி இல்லை.
மற்ற ரெண்டு வாட்டி கொண்டு போவோம் போய் பிடிங்க
இந்த மட்டையோ இங்க இதுல கிடக்கு மட்டை, இஞ்சி வேற இதை வெட்டி கொண்டு போவோம். வே
போகலாம் பிரச்சனை இல்லை. ஆக்கள் வந்து பிடிச்சா கடை ஓட போயிடாத பெண்ணால ஏரியா ஐயா கிட்ட வேலை ஏமா அங்கே அங்கே பார்க்க கொஞ்சம் ஏதாவது
அங்கால போனா புள்ள வயலடா, அதுக்குள்ள அங்கால வயல்ல எங்க வெட்டுறது? இனி மட்டை வெட்டுறதுக்கே நாங்கள் திரும்ப ஒரு ஒதுக்கணும் போல.
ம் நான் ஒன்று சொல்லவா, அந்த போன வருஷம் பெரிய மூங்கில் வெட்டினாங்க இல்லை மூணு மூங்கில், அதில் வந்து எடுத்து வச்சேனே
ஆ ம் எங்க எடுத்து வச்சு?
வீட்டை கிடக்குது முதல்ல கிடக்குது மூங்கில், அது மேலே காஞ்ச மூங்கில், ஏன் அதுலயே எடுத்து காட்டுவேன்.
ஆ ஆ ம் அப்ப என்னத்துக்கு இவ்வளவு ஒரு இஞ்ச அங்கே இருந்து இஞ்ச என்ன வெயிலுக்கு விட்டு வெறலி?
சரிம்மா.